அஞ்சாமை எனக்கு ரொம்ப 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 முக்கியமான படம் அதான் லைஃப்ல வந்து நம்மளுக்கு யாரையாவது ரொம்ப பிடிக்கும் நம்மளுக்கு வந்து ரொம்ப உயிருக்கு உயிரா இருக்கிறவங்கள வந்து அடிக்கடி போன் பண்ணி விசாரிச்சுக்கே போகும் நல்லா இருக்காங்களா சாப்பிட்டாங்களா இருந்தாங்களா அப்படின்னு அந்த மாதிரி உயிருக்கு உயிரா நான் இந்த படத்தை ரொம்ப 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 லவ் பண்ணியிருக்கேன் எப்போ ரிலீஸ் பண்ண போறீங்க எப்போ ஏதாவது ஒரு அனவுன்ஸ்மெண்ட் வரும் ட்ரீம் ஓரியர்ல என்ன சொன்னாங்க அது மாதிரி நான் எந்த படம் போனாலும் முதல்ல இந்த படம் தான் அளவுக்கு எல்லாருமே கேட்டாங்க என்னங்க எடுத்தோன்னே ரெண்டு அம்மா ரெண்டு பண்ணலை அம்மாவா நான் நினைச்சேன்னா ஒரு ஆக்ட்ரஸா இருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லைன்னு நினைக்கிறேன் பிகாஸ் எனக்கு இப்படி ஒரு படம் கிடைச்சது ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு விஷயம் ரொம்ப மேமுக்கும் அரசுக்கும் தேங்க்ஸ் நினைக்கிறேன் தேங்க்ஸ் அரசு ஏன்னா என் மேலே ஒரு கான்ஃபிடென்ட் வச்சு என்னை வந்து ஆடிஷன் நான் அப்போ கூட டேரக்டர் சார் கிட்ட சொன்னேன் சார் எனக்கு நடிக்க தெரியும் சார் என்ன இல்லைங்க பரவாயில்லைங்க என்ன உங்ககிட்ட இருந்து எனக்கு என்ன வாங்க முடியும்னு தெரியணும் வந்து ஆடிஷன் பண்ணி கொடுங்கன்னு சொன்னார் நான் ஆடிஷன் பண்ணேன் அந்த நிமிஷமே எனக்கு தோணுச்சு இது ஒரு நல்ல நல்ல படமா இருக்க போது அண்ட் ஒரு ஆக்டராக ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிளாக இருக்கிற ஒரு பர்சன் கண்டிப்பாக இந்த படத்தை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருக்கேன் நம்புறேன் வித்தாத் சார் நம்ம ஊர்ல வந்து சில ஆக்டர்ஸ் தான் வந்து நம்ம அவங்களை வந்து அப்பா எப்படிடா இப்படி எல்லாம் நடிக்க முடியும் எவ்வளவு பெரிய ஸ்டார்ஸ் இருந்தாலும் சில தான் நம்ம நம்ம வந்து வந்து ஒரு கொடுத்து அந்த நடிகர்கள் நடிக்கிற மாதிரி தெரியாது அவங்கள வந்து அப்படி நம்ம நேர்ல பார்த்த நம்ம ஒரு பக்கத்து வீட்டுல என்ன நடக்குதோ அந்த ஆக்டிங்ல கொண்டு வரதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படி தமிழ் இண்டஸ்ட்ரியில ஐ திங்க் வெரி ஃபியூ ஆக்டர்ஸ் இருக்காங்க அதுல ஒரு நம்ம எல்லாருமே நம்ம எல்லாருக்குமே பெருமை சேர்க்கிற ஒரு ஆக்டர் நினைக்கிறேன் அவரோட கதை சூஸ் பண்றதுல இருக்கட்டும் எல்லாமே இருக்கட்டும் எஸ்ஆர் பிரபு சார் ரொம்ப ரொம்ப நன்றி லைக் எவ்ரிபடி சேட் இங்க ஒரு படம் பண்றதுங்கிறது எல்லாருக்கும் ஒரு ட்ரீமாக இருந்திருக்கு நான் அவருடைய அத்தனை படமே நான் வந்து தேட்டர்ல போய் பார்த்துருக்கேன் பிகாஸ் ஏதாவது ஒன்று இருக்கும் அந்த படத்துல நான் நடிக்க வரதுக்கு முன்னாடியே சொல்றேன் எனக்கு சினிமாவுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை டெலிவிஷனுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லை நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்போ கூட அவரோட பேனர் படங்கள் வந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் ஸோ வெரி ஹாப்பி நீங்க வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்றது ப்ரொடியூசர் சார் எத்தனை டாக்டர்ஸ்க்கு இது தோணும்னு தெரியல நம்ம வந்து இந்த ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணலாம் மக்களுக்காக ஒரு விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு எத்தனை பேருக்கு தோணும்னு எனக்கு சத்தியமா தெரியாது பட் அவருக்கு தோணி ப்ரொடியூசர் டேரக்டரை கூப்பிட்டு இப்படி ஒரு கதை எழுதுங்க இது வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லி பண்ணதுக்கு சார் நன்றி சார் தேங்க்யூ அண்ட் மியூசிக் நான் கேட்ட எப்படி சார் இப்பெல்லாம் பண்ண முடியும் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரெண்டு சாங்ஸ் இருக்கு வெரி ஹாப்பி பியூட்டிஃபுல்லா இருந்தது மியூசிக் லிரிக்ஸ் எல்லாமே அண்ட் ஒரு பர்சன் பத்தி நான் ரொம்ப ரொம்ப பேசணும்னு நினைக்கிறேன் சுப்பு சார் மனசுல என்ன வழி வழி இருக்கோ என்ன கஷ்டங்கள் இருக்கோ இது யார் வெளியில சொல்லுவாங்கன்னு தெரியாது பட் அவர் பட்ட கஷ்டத்தையும் வலியும் நான் உணர்ந்தேன் ஸோ இந்த மேடை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப நிறைவாக இருக்குது சாரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பிகாஸ் ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணுறது எவ்வளோ பெரிய காஷ் எனக்கு எனக்கு அது சத்தியமாக தெரியாது பிகாஸ் அடுத்தடுத்து படங்களை பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் சம்பாதிப்போம் சேல்ரி உயர்த்தும் எல்லாமே இருக்கு மொத்த உயிரியும் கொடுத்து கனவு ஆசை எல்லாத்தையும் போட்டு ஒரு படத்தை வந்து இவ்வளோ அற்புதமாக கொடுத்துருக்காரு ஆஹ் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு என்னென்ன துயரங்கள் போயிருக்காருங்கிறது ஒரு வாட்டி நான் கேக்குறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா அது அழப்பியும் சேர்த்து சொல்றேன் இருக்கு அவரோட படத்துல நான் இருக்கேன்னு எனக்கு மனசுக்கு நிறைவா இருக்கு தருணம் எனக்கு ரொம்ப ரொம்ப நிறைவா இருக்கு ஏன்னா எனக்கு இந்த மேடையில எத்தனையுமே வாட்டிங்க வந்து நின்று இருக்கேன் உங்க எல்லாருக்கிட்டையும் பேசிருக்கேன் பட் இந்த மேடையில அஞ்சாவது டீமா இப்படி பாக்குறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு கார்த்திக் நானும் கார்த்திக்கு மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி யாரு நம் நான் ஃபோன் பண்ணி கேக்கிட்டா இல்ல அவரு கேட்டா நம்ம என்ன சொல்லுவாரு குமாரணா குமாரணா ஃபோன் பண்ண என்ன பதில் சொல்லுவாரு இது மாதிரி நான் வந்து பல வருஷங்களை ஓடிட்டு இருந்திருக்கு ஏன்னா இந்த ஒரு படம் வந்து எனக்கு தெரியாது பயங்கரமா ஓடுமா சூப்பராக அதெல்லாம் எனக்கு தெரியாது ஆனா நான் ரொம்ப லவ் பண்ணி பண்ணிருக்கேன் இந்த ஒரு படத்தை நான் மட்டும் இல்ல எல்லாருமே சேர்ந்து சோ இந்த படம் வந்து எங்க போய் சேரணுமோ அந்த இடத்துல போய் சேரணும்னு நான் ஆசைப்படுறேன் சோ அதை நீங்களும் கொண்டு போய் சேர்த்துவீங்க நம்புறேன் நான் சொன்ன மாதிரி இந்த நாள் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள் மொத்த டீமையும் அந்த ஸ்டேஜ்ல பாக்குறப்ப எனக்கு ரொம்ப மனசு நிறைவா இருக்கு தேங்க்யூ ஸோ மச்